ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சங்க காலத்து புலவர்களில் முக்கியமான பெண்பால் புலவர் ஔவையார். ஔவையார்னு சொன்ன உடனே நம்மலாம் ஔவையார் பாட்டின்னு சொல்லி தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறோம். ஔவையார் பாட்டி கிடையாது, பேரிளம் பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஒரு அம்மையார் தான் ஔவையார். இதை நான் சொல்லலைங்க, ஒரு ஆய்வு மூலமாக வந்து ஔவை நடராஜன் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அந்த ஔவை சொன்ன ஒரு பாடலில் வந்து உலகத்திலே ஒரு பெரிய நோய் இருக்குன்னு சொன்னால் அது பசி தான். அதுபோலவே உலகத்திலே ஆற்ற முடியாத புண்ணுன்னு சொன்னால் அது வயிறு தான். எதை வேணாலும் ஆற்றிடலாம், ஆனால் வயிறை ஆற்ற முடியாது. அது ஒரு அழகான பாடல் மூலமாக சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளுக்கு ஏழென்றால் ஏழாய், இடும்பைக்கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் பெரும் அரிதே. வேறு ஒன்றும் இல்லைங்க. உணவை வந்து ஒரு நாள் இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன், இன்றைக்கி ஒரு நாளும் சாப்பிடாம இருன்னு சொன்னால் கேட்குமா? ஆ அந்தந்த நேரம் சாப்பிட்டாலும் அடுத்த நேரத்துக்கு வயிறு பசிச்சே ஆகும். அது மட்டும் இல்லை, இரு நாளுக்கு ஏழென்றால் ஏழாய், உணவு கிடைக்கும்போது நாளைக்கே சேர்த்து இன்றைக்கே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி மொத்தமாகவும் சாப்பிட முடியாது. அதனால தான் சொல்கிறாங்க, இடும்பைக்கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதே. ஆகவே எதை ஆற்றினாலும் வயிற்றை ஆற்ற முடியாதுன்னு சொல்லி ஔவை பிராட்டி அழகாக சொல்கிறாங்க.